வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழகத்தில் கார்த்திகை தீபத் திருவிழாவினை கொண்டாடும் இந்நன்னாளில் உலகில் வேறெங்கும் தீபத் திருவிழா கொண்டாடப்படுகின்றதா என்று தேடினேன். நமது இயன்மொழி வலையொலி தளத்தில் தாய்லாந்தில் கார்த்திகை தீபத் திருவிழா லோய் கிராத்தாங் என்ற பெயரில் கொண்டாடப்படுவதை பற்றி ஒரு காணொளியை முன்பே பதிவிட்டிருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட உந்துதலே இன்றைய காணொளி. இன்றைக்கு சற்றொப்ப 10 கோடிக்கும் மேற்பட்ட தமிழர்கள் உலகெங்கும் 70க்கும் அதிகமான நாடுகளில் வாழ்வதாக சொல்லப்படுகின்றது. அவற்றுள் நமக்கு அண்டை நாடான மியான்மர் என்று அழைக்கப்படும் பர்மாவில் பல நூறு ஆண்டுகளாக தமிழர்கள் வாழ்ந்து வருகின்றனர். அதிர்ஷ்டவசமாக கடந்த 2023ஆம் ஆண்டின் கார்த்திகை தீப திருநாள் அன்று பர்மாவில் இருக்கும் வாய்ப்பு எனக்கு கிட்டியது. பர்மாவில் கார்த்திகை தீபத்தை டசாயுங் டைன் என்று சொல்கின்றனர். தமிழ் நாள்காட்டியில் 8வது மாதமான கார்த்திகையில் தீப திருவிழா வருவதைப் போலவே பர்மியர்களின் நாள்காட்டியிலும் 8வது மாதமான டசாயுங் மூன் மாதத்தின் முழு நிலவு நாளன்று இந்த திருவிழா கொண்டாடப்படுகின்றது. பர்மியர்களின் புத்தாண்டும் தமிழர்களின் புத்தாண்டும் ஒரே நாளில், அதாவது ஏப்ரல் 14 அன்றுதான் என்பதை இவ்விடத்தில் நினைவு கூற வேண்டுகின்றேன். எனவே மாதத்தின் பெயர்கள் வேறு வேறாயினும் தீப திருவிழா கொண்டாடப்படும் நாள் ஒன்றுதான். இந்த நன்னாளில் பர்மிய மக்கள் புத்த கோவில்களில் பெருந்திரளாக கூடுகின்றனர். இந்த காணொளியில் நீங்கள் காணும் இந்த கோவிலின் பெயர் மார விஜய புத்த தலம். பர்மாவின் புதிய தலைநகரமான நைபிடாவில் தெக்கினத்திரி என்ற இடத்தில் அமைந்துள்ளது இந்த மார விஜய புத்த தலம். கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில்தான் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது இக்கோவில். இக்கோவில் பர்மாவின் மிகப்பெரிய புத்த கோவில்களுள் ஒன்றாகும். சுமார் 228 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இக்கோவிலில் உலகின் மிகப்பெரிய பளிங்குக்கல் புத்தர் சிலை அமையப்பெற்றுள்ளது. ஆம், 81 அடி உயரமுள்ள இந்த புத்தர் சிலையின் எடை 5292 டன் ஆகும். வான்நிலவின் ஒளியிலும் வண்ண விளக்குகளின் ஒளியிலும் பார்ப்பதற்கு பேரழகுடையது இச்சிலை. அதன் எடை மட்டுமின்றி சிலையின் அடிபீடத்தின் உயரமான 18 அடி, சிலையின் உயரமான 63 அடி, சிலையை சுற்றியிருக்கும் 720 கல் ஸ்தூபிகள் என எதை கூட்டினாலும் 9 என்ற ராசி எண்தான் வரும்.
கார்த்திகை தீபத்தன்று இந்த கோவிலில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுகின்றனர். வெப்பக்காற்று அடைக்கப்பட்ட பலூன்களில் விளக்குகளையும் மெழுகுவர்த்திகளையும் ஏற்றி வைத்து விண்ணில் ஏவுகின்றனர். சிறியதும் பெரியதுமாக நூற்றுக்கணக்கான பலூன்கள் விளக்குகளோடு வானில் பறக்கின்றன. அப்படி ஏவப்படும் விளக்குகள் விண்ணில் உயர உயர பறக்கின்றன. புத்த மதத்தில் தேவலோகத்தின் பெயர் தவித்திஸ்மா என்பதாகும். இந்த தேவலோகத்தில் சூளாமணி சேத்திரத்தில் கௌதம புத்தர் இருப்பதாக மக்கள் நம்புகின்றனர். எனவே அவர்கள் தீபத் திருநாள் அன்று விண்ணில் ஏவும் விளக்குகள் புத்தரை அடைவதாக நம்புகின்றனர். மார விஜய புத்த தலத்தில் பர்மாவின் குடியரசுத் தலைவர் முதல் பிரதமர், அமைச்சகங்கள் என ஒவ்வொருவர் சார்பிலும் விதவிதமாக வடிவமைக்கப்பட்ட பலூன்களில் தீபங்களை ஏற்றி விண்ணில் ஏவுகின்றனர். மாலை பொழுது முதல் நள்ளிரவு வரை தொடர்ந்து நடைபெறும் இந்த திருவிழா பர்மாவின் தேசிய திருவிழாக்களுள் ஒன்றாகும். நாடு, மதம் மற்றும் மொழி என வேறுபட்டாலும் தீபத் திருவிழாவில் தாய்லாந்து, லாவோஸ், கம்போடியா மற்றும் இலங்கை என நமது அண்டை நாடுகள் பலவும் நம்மோடு ஒன்றுபடுகின்றன. அவற்றுள் பர்மாவும் விதி விலக்கல்ல என்பது தெளிவாகின்றது. ஆக தமிழ் கலாச்சாரத்தின் நாடிகளில் ஒன்றான கார்த்திகை தீப திருவிழா தமிழர்கள் பரவி விரவி இருந்த தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் பர்மா உட்பட பல்வேறு நாடுகளிலும் கொண்டாடப்படுகின்றது என்பது இவ்விடத்திலே நாம் குறிப்பிட வேண்டிய ஒன்றாகும். என்ன நண்பர்களே, பர்மாவில் கொண்டாடப்படும் கார்த்திகை தீப திருவிழாவை இதுவரை என்னோடு சேர்ந்து நீங்களும் ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். மீண்டும் இதே போன்றதொரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.